மெரிட் பெரிய மிஷின், சின்ன மிஷினுக்கு அடுத்த ஸ்டேஜ். புதுசாக மிஷின் வாங்குறவங்களுக்கு ஸ்டிச்சிங்கில் வந்து அடிக்கடி இஷ்யூ வரும். என்ன ரீசன்னா, சின்ன மிஷினை விட பெரிய மிஷினில் த்ரெட்டிங் கொஞ்சம் மாறும். அதுதான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு த்ரெட்டை வந்துட்டு லாக் பண்ணிக்கோங்க. த்ரெட்டை எடுத்துட்டு அந்த இடத்துல ஒரு மூணு டாட்ஸ் இருக்கும், அதாவது மூணு ஹோல்ஸ் இருக்கும். ரைட்லேருந்து லெஃப்ட் சைட் டாப்பில் விட்டுட்டு நெக்ஸ்ட்டு ரைட்லேருந்து லெஃப்ட் சைட் பாட்டமில் விடணும். அதுக்கு அடுத்தது கீழே ஒரு கை, மேலே ஒரு கை, ரெண்டு சைட் நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு அதுக்குள்ளே ஒயிட் கலரில் ஒரு டிஸ்க்கு தெரியுது இல்லையா, அது ரெண்டுத்துக்கும் நடுவில் விடணும். நடுவில் விட்டுட்டு இந்த கேப் வழியாக உள்ளே போயிடணும். உள்ளே போயிட்டு ரைட் சைடில் அப்படி இழுக்கணும். இழுத்தீங்கன்னா அந்த ஸ்ப்ரிங்கில் வந்து ஒரு ஆக்ஷன் ஆச்சு இல்லையா. அடுத்தது மேலே டாப்பில் போட்டுக்கோங்க. டாப்பில் போட்டு வீலை ரொட்டேட் பண்ணிங்கன்னா டேக் ஆஃப் லிவர் மேலே வந்துடும். அதுக்கப்புறம் கைடை கீழே இறக்கிடுங்க. கீழே இறக்கிட்டு இப்படி இழுக்கும்போது அந்த ஸ்ப்ரிங்கில் வந்து ஒரு ஆக்ஷன் வரணும். அதுக்கப்புறம் நூலை இழுத்தீங்கன்னா ஒரு நார்மல் டைட்னஸ் இருக்கும். நார்மல் டைட்னஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் கரெக்டாக போட்டிருக்கீங்கன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் டேக் ஆஃப் லிவர் ரைட்லேருந்து லெஃப்ட்டை விட்டுட்டு இழுத்துட்டு இது ஒரு சப்போர்ட்டுக்காக சைடில் இருக்கும். நெக்ஸ்ட்டு அந்த சப்போர்ட்டு, நெக்ஸ்ட்டு நீடிலுக்கு மேலே ஒரு கம்பி மாதிரி இருக்கும், அதில் போட்டுக்கோங்க. த்ரெட்டை வந்துட்டு லெஃப்ட்லேருந்து ரைட்டில் கோத்துக்கணும். Thank you for வாட்சிங்.